அமித்ஷாவை கண்டித்தும் ராகுல் காந்தி மீது போடப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரி திருச்சியில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். சட்டமேதை பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கரை பாராளுமன்றத்தில் அவமரியாதை செய்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் நேற்று பாராளுமன்ற போராட்டத்தின் போது பிஜேபி எம்பியை ராகுல் காந்தி தாக்கியதாக கூறி காங்கிரஸ் மூத்த தலைவரும் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி மீது வழக்கு பதியப்பட்டதை கண்டித்தும் காங்கிரஸ் கட்சியினர் இன்று இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். அதேபோல திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையம் முன்பு தமிழக காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருநாவுக்கரசர் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம் நடத்தினர். இதில் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து பேசியதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும், அமித்ஷா பதவி விலக வேண்டும், ராகுல் காந்தி மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறி கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருச்சி மாவட்ட தலைவர்கள் ரெக்ஸ், கோவிந்தராஜ், கலை, மாநில செய்தி தொடர்பாளர் திருச்சி வேலுசாமி, ஜங்ஷன் கோட்ட தலைவர் பிரியங்கா பட்டேல் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்திய திருநாட்டின் முதுகெலும்பாக திகழக்கூடிய, அஸ்திவாரமாக திகழக்கூடிய, அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கி தந்த அறிவுலக மேதையாக, அறிவாற்றல் நிறைந்தவராக, சட்ட மாமேதையாக திகழ்ந்த சட்ட வல்லுநர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பெருமைகளை, புகழை சிதைக்கிற விதத்தில், குறைக்கிற விதத்தில் பாராளுமன்றத்தில் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் தன்னுடைய உரையின் போது அவர் தவறாக பேசியதை காங்கிரஸ் சார்பிலே, திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட நம்முடைய கூட்டணி கட்சிகளின் சார்பிலே கண்டித்து அதற்கான ஆர்ப்பாட்டம் நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் நடந்தது. நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையில் பாராளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் காங்கிரஸ் கட்சி அழுத்தமாக தன்னுடைய எதிர்ப்பை, கண்டனத்தை மோடி அரசுக்கு, பிஜேபி அரசுக்கு, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு தெரிவித்தது.
உள்ளே கண்டித்து உரையாற்றவோ இது சம்பந்தமாக பேசவோ, இன்னும் சொல்ல போனால் அதானி சம்பந்தப்பட்ட பல்வேறு விதமான புகார்களை, ஊழல்களை எடுத்துச் சொல்லவோ போதுமான அவகாசம், சரியான நேரம் தராத காரணத்தினாலேயும் தொடர்ந்து நாடாளுமன்ற கூட்டத்தொடர் சில நாட்கள் ஒத்திவைக்கப்பட்டது. அந்த அதானியினுடைய பிரச்சனையை திசை திருப்புகிற விதத்தில் அண்ணல் அம்பேத்கருடைய பிரச்சனையை கொண்டு வந்து மக்களுடைய கவனத்தை மடைமாற்றம் செய்ய திசை திருப்ப பிஜேபி ஒரு யுக்தியாக கூட, எங்கே அவர் எங்கே போயிட்டாரா?
இருக்காரு.
ஏன்?
உட்காந்துருக்காரு.
ஓகே, திசை திருப்ப ஒரு யுக்தியாக கூட அவர்கள் கையாண்டிருக்கலாம் பிஜேபியை பொறுத்தவரை.